இன்று நாம் பார்ப்பது ஒரு பைசா நாணயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை இது நயா பைசா என்று அழைக்கப்பட்டது. அதன் பிறகு நயா பைசாவெல்லாம் மா மாறி மெட்ரிக் முறையில் ஒரு பைசா, ரெண்டு பைசா, மூணு பைசா அப்படி வந்தது. அது முன்னாடி கால்னா, அரைண்ணா, ஒரணா அப்படிலாம் வரும். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஒரு பைசா நாணயம்.
இந்த ஒரு பைசா நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று வரை செப்பு நாணயமாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது முதல் அறுபத்தி நாலு வரை பித்தளை நாணயமாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி முதல் எண்பத்தி ஒன்று வரை அலுமினிய காசாகவும் பயன்பாட்டில் இருந்து வந்தது. அதன் பின்னர் படிப்படியாக இந்த நாணயங்கள் புழக்கத்திலிருந்து நீக்கப்பட்டன.